பிரபல நடிகரும் இயக்குனருமான எஸ்.ஜே. சூர்யா அவர்களும் அஜித்குமார் அவர்களும் பல வருடங்கள் கழித்து இருவரும் ஒன்றாக சேர்ந்து சந்தித்து இருக்கக்கூடிய ஒரு போட்டோ தான் சோஷியல் மீடியாக்களில் வைரலாகிட்டு இருக்கு. வாலி என்கின்ற திரைப்படத்தை அஜித்குமார் அவர்களை டுவல் ஆக்ஷன்ல வச்சு அசத்தலான இயக்கத்தில் வெளியிட்டிருந்தாரு எஸ்.ஜே. சூர்யா அவர்கள். எஸ்.ஜே. சூர்யா அவர்களுக்கு என்று தனி ரசிகர்களே உண்டு. தளபதி விஜய் அவர்களை வைத்தும் அவர் குஷி என்கின்ற சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தையும் கொடுத்திருந்தாரு. ஏகே அவர்கள் கூட சேர்ந்து எஸ்.ஜே. சூர்யா அவர்களும் ரெண்டு பேருமே ஒன்றாக ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ரசிகர்கள் பலரும் பல வருடங்களா கோரிக்கையும் வச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் இந்த ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னாலுமே சமீபத்துல விடாமுயற்சி படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் ஏகே அவர்களை பல வருடங்கள் கழித்து சந்தித்திருக்காரு. இந்த ஒரு போட்டோஸும் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு போட்டோவை பார்க்கக்கூடிய நிறைய பேரு இந்த ஒரு டியூல இன்னொரு படத்தை நாங்க எல்லாருமே பார்க்கறதுக்கு ரொம்பவே ஈகரா வெயிட் பண்றோம், சீக்கிரத்துல பண்ணுங்க அப்படின்ற மாதிரியும், மற்றொரு பக்கம் இவர் வில்லனா வந்துட்டு ஏகே அவர்கள் கூட நடிச்சா மட்டும் கூட போதும், ரெண்டு பேருமே ஒன்னா ஒரு ஸ்கிரீன்ல பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. விரைவில் இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னும் ரசிகர்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணுவாங்களா அப்படின்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து நடிச்சா இந்த ஒரு படம் எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.